ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் MCPA Tamil. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, பாரத் கேஸ் வந்து நம்ம யூசர் ஐடி பாஸ்வேர்டு மறந்து போச்சுன்னா எப்படி ரெக்கவர் பண்ணுறதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் நான் சொல்ல வரது உங்களுக்கு புரியும். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போன்ற வீடியோக்களை மிஸ் பண்ணாமல் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கூட ஒரு பெல் சிம்பிளை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் தெரிஞ்சுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஷேர் பண்ணிவிடுங்க. வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வெப்சைட்டுக்கான லிங்க்கை வந்து நான் வீடியோக்குள்ளே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் அதை ஓப்பன் பண்ணிவிட்டு டேரெக்டாக உள்ளே போயிடுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா forget login ID and password அந்த ஆப்ஷன் கேட்கும். அந்த ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. அந்த ஆப்ஷன் கொடுத்த உடனே பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட கன்சியூமர் நம்பர் கேட்கும். அந்த நம்பர் கொடுத்துக்கோங்க. கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ரிஜிஸ்டர் மொபைல் நம்பர் கேட்கும், அதையும் கொடுத்துக்கோங்க. அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் கேஸ் அப்ளை பண்ணும்போது ஒரு நம்பர் கொடுத்துருப்பீங்க, அந்த மொபைல் நம்பர் தான் கொடுக்கணும். ஏன்னா இதுக்கு ஒரு ஓடிபி போகும். நீங்கள் பதிவு பண்ண மொபைல் நம்பர் கொடுத்தா தான் அந்த ஓடிபிக்கு தான் அந்த மொபைல் ஃபோன் மட்டும் தான் ஓடிபி போகும். அதனால் நீங்கள் பதிவு பண்ணது எந்த மொபைலோ அந்த மொபைல் நம்பர் பார்த்துட்டு கொடுங்க. கொடுத்துட்டு கீழே வந்து அந்த கேப்சாவை என்ட்ரி பண்ணிக்கோங்க. நான் இப்போ இந்த கேப்சாவை என்ட்ரி பண்ணுறேன் பாருங்கள். கேப்சாவை என்ட்ரி பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்துக்கோங்க. சப்மிட் கொடுத்தோடனே இதில் மேலே பார்த்தீங்கன்னா உங்களோட யூசர் ஐடிக்கு தெரிஞ்சிடும். அந்த யூசர் ஐடி எடுத்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்கள் அடுத்த வாட்டி நீங்கள் லாகின் பண்ணும்போது அந்த யூசர் ஐடி போட்டு தான் லாகின் பண்ணணும். இப்போ நம்ம யூசர் ஐடி கண்டுபிடிச்சாச்சு. அடுத்தது பாஸ்வேர்டு எப்படி ரெக்கவர் பண்ணுறதை பார்க்கலாம். அதாவது பாஸ்வேர்டு எப்படி சேஞ்ச் பண்ணுறதை பற்றி பார்க்கலாம். கீழே பார்த்தீங்கன்னா உங்கள் ரிஜிஸ்டர் மொபைல் நம்பர் இருக்கும். அதெல்லாம் ஒரு வாட்டி கரெக்டாக தான் பார்த்துக்கோங்க. அதுதான் உங்கள் யூசர் ஐடி, அதையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கீழே பாருங்கள், கிளிக் here to generate ஓடிபின்னு கேட்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ண உடனே உங்கள் ரிஜிஸ்டர் மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி போயிடும். மேலே எனக்கு போயிடுச்சு, அதில் ஓகே கொடுத்துருங்க. கொடுத்த உடனே உங்கள் மொபைல் ஃபோனில் வர ஓடிபியை இதில் கீழே என்ட்ரு பண்ணுங்கள். ஓகே, எனக்கு ஓடிபி வந்துருச்சு.
நான் ஓடிபி என்ட்ரு பண்ணிட்டேன். பண்ணிவிட்டு கண்டினியூ கொடுத்துருங்க. கண்டினியூ கொடுத்த உடனே இதில் நியூ பாஸ்வேர்டு, அப்புறம் பார்த்தீங்கன்னா ரிப்பீட் பாஸ்வேர்டு கேட்கும். அந்த பாஸ்வேர்டு வந்து கொடுத்துக்கோங்க. கீழே வந்து ஒரு பாஸ்வேர்டு இன்ஸ்ட்ரக்ஷன் இருக்குது. அதில் அது பிரகாரமாக உங்கள் பாஸ்வேர்டு வந்து லெட்டர்ஸ் வந்து நீங்கள் கரெக்டாக பார்த்து கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு கண்டினியூ கொடுத்தீங்கன்னா உங்கள் பாஸ்வேர்டு வந்து சேஞ்ச் ஆகிடும். அவ்வளோதான். ஓகே, இப்போ நீங்கள் மறுபடியும் இந்த லாகின் ஐடி போட்டு பாஸ்வேர்டு போட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோக்கள் உங்களுக்கு வேறு ஏதாவது உங்களுக்கு வேணும்னா இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணுவாங்க. அதை ஏதாவது கமெண்ட் பண்ணுங்கள். நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு போட ட்ரை பண்ணுறேன். பாய்.